ஸ்ரீ குருபியோ நம தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூற்றி இருபத்தி நான்காவது தலைப்பு அளவறிந்து செய்தல் எந்த சக்தியையும் திரவியத்தையும் விரயமாக செலவழிக்காமலும் அதே சமயம் ஒரே அடியாக பூட்டி வைத்து கொண்டு விடாமலும் தானும் சமூகமும் பயனடையும்படி அழவறிந்து செலவழிக்கவும் காத்து வைத்துக்கொள்ளவும் வேண்டும் பயன்களில் பெரியதான ஈஸ்வர கூட அளவறிந்த இந்த போக்கு வழி செய்யும் சமநிலைக்கு வர வேண்டும் லெவலுக்கு வர வேண்டும் வாட்டர் ஃபைன்சிட்ஸ் லெவல் ஜீவாத்மா லெவலுக்கு வந்தால்தான் பரமாத்ம சமுத்திரத்தில் கலக்க முடியும் இதற்கு எதிலும் அளவு மிதம் வேண்டும் அளவறிந்து எதையும் செய்பவரால் தான் சத்தியத்தை அறிய முடியும் என்பதைத்தான் திருமூலர் கணக்கறிந்தார்க்கன்றி காண உண்ணாதது கணக்கறிந்தார்க்கன்றி கைகூடா காட்சி என்று சொல்லியிருக்கிறார் அவர் பண்ணின நூலுக்கு திருமந்திரம் என்று பெயர் அதனால் இந்த வார்த்தைகள் மந்திரம் மாதிரியானவையாகும் அதிகமாக போகாமல் எல்லாவற்றிலும் கணக்காய் இருக்க வேண்டும் பேச்சு எண்ணம் செய்கை உணவு உடை செலவு எதிலானாலும் வாழ்க்கைக்கு எவ்வளவுதான் அத்தியாவசியமோ அதோடு கணக்காய் நிறுத்திக்கொள்ள வேண்டும் இப்போது பண்ணுகிற மாதிரி விரயம் செய்யக்கூடாது கணக்காய் இருப்பதுதான் இகம் பரம் இரண்டுக்கும் நன்மை செய்வது மனநெறி இல்லாவிட்டால் பரம் எப்படி லபிக்கும் அந்த மனநெறி மென்டல் டிசிப்ளின் வருவதற்கு வாழ்க்கை அம்சங்கள் எல்லாவற்றிலும் கணக்காய் இருந்து கட்டுப்படுத்திக் கொள்வதே உதவும் இப்போதைய நிலையில் சமயானுஷ்டானங்களில் இரண்டு எக்ஸ்ட்ரீம்களிலும் போவதாலேயே இப்படிப்பட்ட அளவு கணக்காய் இருக்கிற தன்மை உண்டாகிறது என்று சொன்னேன் ஆரம்ப நிலையில் நம்முடைய மதானுஷ்டானம் கணக்கு இரண்டுமே பக்குவமாகாதவையாகத்தான் இருக்கும் ஆனால் நாளாவட்டத்தில் இவை ஒன்றுக்கொன்று போஷித்து கொண்டு ஒன்றை மற்றது பக்குவப்படுத்தி கொண்டு போகும் அப்படி பக்குவ ஸ்திதிக்கு போக போக கணக்கறிந்து செய்வதே மனசின் சமநிலை என்கிற உயர்ந்த பிரசாந்த ஸ்திதிக்கு கொண்டுவிடும் பூர்ண பக்குவ நிலையோ தன்னியல்பாக நாம் செய்கிறதெல்லாமே அளவறிந்து கணக்காக அமைந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் ஹரஹர சங்கர ஜெயஜெயசங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்